தோட்டமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்கோ.
ரொம்ப கா ஜாலமாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நான் எல்லாம் க்ளீனு, பையன் எல்லாம் லீவில் இருந்தாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. பாருங்க எப்படி எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. எல்லாம் இதெல்லாம் சுத்தம்.
இந்த சைடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க. இந்த வெத்தலை காட்டுது, வெத்தலை கொடி காட்டு வாசாமி இருந்து சொல்லிகிட்டே இருந்தேன் நான்.
இருங்க இருங்க.
வெத்தலை கொடி பாருங்க, வெத்தலை கொடி எப்படி வந்திருக்குதுன்னு. வச்சு ஒரு ஆறு ஆறு ஏழு மாதம் இருக்குங்க. இப்போதான் சின்ன செடியாக இருக்குது, நல்லா கொழு கொழுன்னு வந்துருச்சுங்க. இந்த பாக்கு மரத்து மேலே எடுத்து விட்டுருக்குறேங்க. ஓசூர்லேருந்து கொண்டு வந்தாங்க இந்த செடி. இது ஒரு ஜாதி நல்லா இருக்குதுங்க. காரெல்லாம் ஒன்றும் இல்லை. வாய்க்கு போட்டால் ரெண்டு வெத்தலை போட்டால் போதுங்க. பாருங்கள், ஒவ்வொரு வெத்தலை எத்தனை அகலம் இருக்குதுங்க. இவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு வெத்தலை. ம் ம் பூச்சி நல்லா கொழு கொழுன்னு வருதுங்க. இப்போ தான் எல்லாம் கட்டி விட்டு, இப்போ தான் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கட்டி விடணுங்க பந்தல் மாதிரி. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு வெத்தலை. கொழுந்து போகிறதுக்கு கொடியவே படறதுக்கு இடம் இல்லைங்க. அதனால் நான் எல்லாம் கட்டி விடணும். அதுக்கு தான் இன்றைக்கி எல்லாம் லீவு, க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பசங்க. நானும் கூட வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து, மருமக, பையன், நானும் தங்கச்சி எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் வெயில் விட்டுருக்குதுங்க. என்ன கொஞ்சம் ஏதோ ஒன்று நடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இன்னொரு மாதம் போகணுங்க மஞ்சக்கிழங்கு எடுக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சம் விதையெல்லாம் போடலான்ட்டு இருக்கிறேங்க. அதுலேயே அது க்ளீன் பண்ணி கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி விட்டுருக்குறோம். வெண்டைக்காய் கொஞ்சம் போடலாம், வெண்டைக்காய் விதை, கொத்தவரங்காய் விதை போடலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், பட்டர் புரோட்டு நல்லா வந்துருச்சுங்க. இப்போ சின்ன செடியாக இருந்துச்சு அன்றைக்கி காட்டும்போது. இப்போ பாருங்கள், நல்லா கொழுந்து விட்டு வருதுங்க. இந்த வெயில் காலத்துக்கு நல்லா கொழுந்து விடுங்க. மூணு பாக்கு மரம் இருக்குங்க. எல்லாம் பத்து அடிக்கு வளர்ந்துருச்சுங்க இப்போ பாக்கு மரம். அன்றைக்கி ஆறு அடி இருந்துச்சு, ஆறு அடிக்கு மேலே இப்போ பத்து அடி ப வளர்ந்துருச்சுங்க. நானே ஆறு அடி, அதுக்கு மேலே பத்து பன்னெண்டு அடியே வளர்ந்துருச்சு.
ம்
ம் ரெண்டு ஆறு வருஷம்.
ம் ம்
சரி, க்ளீன் பண்ணலாம் சாமி உள்ளே எல்லாம்.
ம் ம்.
ம் நான் கூட்டுறேன், எல்லாம் கூட்டி வாரி எல்லாம்.
ம், அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு பையன் எல்லாம் அங்கே க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் போய்
ಯಾರು ಕರಿಯಲ್ವಾ?
ಮಣಿಕಂಠ ಅப்புறம் ಇನ್ನೊಂದು ನೋಡೋದು ನೋಡು. ಏಯ್.
அந்த இடத்துல இஞ்சியெல்லாம் இருந்து சாமி.
இங்கே இந்த இடத்துல இஞ்சி.
ನೀವು ಟ್ರೈನ್ ಎತ್ತಿ ನಿಲ್ಲಿಸಿ ಮಡಗಿರಲ್ಲ, ಅದನ್ನು ಅದರಲ್ಲಿ ಮಣ್ಣಾಕಿ ಏದಾರು ಮಾಡ್ಬೋದು. ಫಸ್ಟ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ಲಿ ನೋಡಿ ಆತಾವ ಇಂಜಿ ಗಿಡ,
ಮರುಪಡಿ ಮಾಡ್ತೀನಿ.
இஞ்சி செடி.
ಹ್ಞೂ, ಅದು ಹಂಗಿದೆ ಪರವಾಗಿಲ್ಲ.
சாமி ಯಾಮನ இங்கே ஒரு செடி இருக்குது பாரு, அந்த நந்தியாவட்ட கிட்ட வே வேஸ்ட் செடி.
ஸ்பீக்கர் பூ,
ನೋಡಿ.
ஸ்பீக்கர் பூ சூப்பராக இருக்கு.
ಇಲ್ಲ.
ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது.
ஆமாம்.
அதில் ஆணும் பொண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காது. ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது.
ஆமாம், தெரியறதில்ல.
அதில் ஆணும் பெண்ணும் சே அழகு இருக்காது. என்ன வாவ், ஓ சூப்பரா இருக்குது. ஏய் சைடு கிமேல் மடுக்காரா, சைடு கொண்டையில வைடா.
இந்த சைடா, இந்த சைடா, சைடு கொண்டே சைடு.
சைடு இங்க கிமி இந்த
ಇಲ್ಲೇ.
ஆ ஆ
கக்கா அப்படி வைக்கணும். வாவ், சரோஜாதேவி மாதிரி இருக்குது.
ம்
நீ சிவாஜி மாதிரி இருக்கிற, சரோஜாதேவி மாதிரி.
ம் ஏ ம் பட்டர்ஃப்ளை.
விட்றா விட்றா விட்றா. ಎರಡು ವಾರ ಬಿಟ್ಟು ಕಟ್ ಮಾಡಿ ನಾನು ನಾನು ಕೊಂಚ ಬಿಸಿಲು ಬಂದ ಮೇಲೆ ತಂಗಿ ಹಾಕ್ಬಿಡಲ್ಲ, ಈಗಂದ್ರೆ ವೇಸ್ಟ್ ಆಗಾಗ ಇರಲಿ. ಇದಕ್ಕೆ ಯಾವ ಹೋಗ್ಬೇಡ.
ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಹಾಕಿದ್ವ ಊರ್ಲಿ.
கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஆ எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்குறோங்க. அப்போ தான் இந்த மேலே தழைக்கும். இது இப்போல்லாம் தழையாது. குளிருக்கு அப்படியே பூரா கொழுந்தெல்லாம் கறி கறி போகுது. கட் பண்ணி எடுத்துட்டா நல்லா தழைஞ்சு வரும் வெயிலுக்கு. அதுக்கு கட் பண்ணி விட்டுட்டோம். சரி கொஞ்சோண்டு இருந்துச்சு நல்லதாக, அது எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ಫಸ್ಟ್ ನೋಡಿದ್ದೀರಾ ನೀವು?
பாருங்க, இது தவசிக்கீரை மரம் மாதிரி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இப்போ பழம் எல்லாம் விட்டு விதையெல்லாம் காஞ்சிருச்சுங்க. பாருங்க, பழம் விட்டு விதை பாருங்கள் எப்படி வெடிச்சிருக்குதுன்னு. உள்ள கருப்பாக இருக்குது விதை. இது போட்டாலும் முளைச்சிருங்க. எப்படி இருக்குதுங்க விதை. எங்கேயாவது கிடச்சா இந்த மாதிரி கொண்டு போய் நீங்களும் மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் அந்த மாதிரி போட்டுக்குங்க. பாருங்க, இங்கே எல்லாம் காஞ்சிருச்சு. காஞ்சி காஞ்சி நிற்கிது. இதை வந்துட்டு அப்படியே வருவோங்க. இதை ஒன்றும் இல்லை, இந்த செடியை கொஞ்சம் கட் பண்ணி கொண்டு போய் வச்சாலும் நல்லா வருங்க. இது இப்படியே போட்டுடுறேன், முளைக்கட்டும். இப்போ நல்லா வந்துருச்சுங்க. எல்லாம் பராமரிப்பு பண்ணணும். இப்போ தான் எல்லாம் எடுத்து கட்டி விட்டுறலாம். பாருங்கள், இதெல்லாம் பழம்தான். எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய விட்டுருந்ததுங்க, எல்லாம் விழுந்துருச்சு. இது காட்டு சாமி, எப்படியே பாரு எப்படி இருக்குதுன்னு.
ம், அப்படியே வெடிச்சு நிற்குது.
ம்
ம், சரி விட்டுரு.
பாருங்க, இந்த மாதிரி காய் இது அந்த மாதிரி ரோஸ் கலரில் பழமாகி இதாகுங்க. எடுத்து கட்டிடலாம்.
ம், தட்டி விட்டுரு. டொயின் போட்டு கட்டுறியா?
ம்
ಬೇಡವಾ ಗಿಡ?
ஆஹா, ಎಲ್ಲಿ ಮಡಗಾದು ಎಲ್ಲ ಪೂರ ಮುಳ್ಳಾಗದು. ಬೇಕಾದ್ರೆ ಹಂಗೆ ಬೇಲಾರ ನೆಟ್ಟು ಮಡಗ್ಬೋದು ಹಿಂಗೆ.
ಅಲ್ಲಿ ಒಂದು ಗಿಡ ಅದ ನೋಡು, ಅಲ್ಲಿ ಸಂದಿ ಎತ್ತಕ. ಹ್ಮ್ ಈಗ ಹಾಂ
ಇಲ್ಲಿ ಇಂಜಿ ಇಂಜಿ ಹೇಗೆ ಎತ್ತಬೋದು ಹಿಂಗೆ.
ಹ್ಞೂ
ಹ್ಮ್
ಅಮ್ಮ ಇಲ್ಲಿ ನೋಡಿ ಇಟ್ಟ ತೋರಿಸ್ತಾರೆ, ತೋರಿಸಿ ತೋರಿಸಿ ಇಟ್ಟೆ. ಇನ್ನೊಂದು
ಇನ್ನೊಂದಾ?
ಆಗ ಏನು ಭಾಳ ಜೋಸ್ ಮಾಡಿದ.
ஏய், அந்த கத்திரி கொடுறா சாமி. அந்த கத்திரி இது கட் பண்ணோம்.
இந்த கத்திரி எத்து கொட்டாக்கோ.
டேய் கத்திரி கத்திரி
ಈಗ ನೋಡು, ಈಗ ಮುಸ್ ನೋಡು.
ಕತ್ತಿರಿ.
இந்தா கட் பண்ணுறான்.
ಹ್ಞೂ.
ಕತ್ತಂದು ಹೇಳ್ತಾರೆ, ಕತ್ತಿರಿ ಕತ್ತಿರಿ.
கத்து கத்திரி.
அது ஊதுறது, கத்துறதல்ல.
ಇಂಜಿ.
ம், இஞ்சி.
ಇಂಜಿ ಇಡಪಳಗಿ.
ಹ್ಮ್.
ம், இஞ்சி இங்கே காட்டு.
இது சாமி
ம், ಅದನ್ನ ಅದನ್ನ ಎತ್ತಿ ಕಟ್ಟಿಬಿಟ್ಟಾಕ சாமி.
ಬಾಳ ಏದಿ ಇದು ಕಟ್ಟಿಬಿಟ್ಟಕ್ಲ ಬಾಯಿನ ಉಳ್ಕೊಂಡಾನ ತೊಯ್ನ್ ತಂದಾನಿ ಬಾಟ್ಲಿ.
ಹ್ಞೂ. ಅಲ್ಲಿ ತೆಗಿ. ಕೌಂಟರ್ ಕೌಂಟರ್ ಮೇಲೆ ತೆಗಿ. ಹ್ಞೂ. ಕೋಳಿ ಇರುತ್ತೆ. ಹ್ಞೂ. ಹಳೆ ಎಲೆಗಳನ್ನೆಲ್ಲ ಉದುರಿಸೋದ್ರಿಂದ ಆ ಎಡದ ಹೊಸ ಹಸಿರು ಬಂತಲ್ಲ, ಅದರಿಂದ ಹೊಸದು ಬರೋದು.
ಕನಕಾಂಬ.
அப்புறம் அந்த இலை
ம். இதெல்லாம் ஆலமரம். ஆலப்போல் வேலைப்போல் ஆலம் விழுது போல் மாமன் இங்கு நான் இருக்கிறேன்.
இது ஆலமரம்.
ம், ஆலமரம்.
கண்ணமா கண்ணம்மா கண்ணம்மா போல் வேலைப்போல்
ಕೈಲಿ ಮುಟ್ಕೊಂಡು
இருக்கிறேன் இருக்கிறேன்.
ம்
எப்படி அப்படியே கரும்பு வெட்டுற மாதிரி இங்க பாருடா, ஒரு அடி ஏட்மா தோத்துக்குடா.
ம், சூப்பர் போ. ம் ம்.
ಅಲ್ಲಿಗೆ ಕೊಂಚ ಎಲ್ಲನೂ ಕುಡಿ.
ಕನ್ನಡ.
ம், ಏನ தூசி இங்க.